ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம் 110வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? தூயனாயும் அன்றியும் சுரும்புலாவு தண்டுழாய் மாய நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் கீதெல்லாம் நீயும் நின் குறிப்பினில் பொறுத்து நல்கு வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தம் மேய வேலை வண்டனே. தூயனாயும் அன்றியும் சுரும்புலாவு தண்டுழாய் மாய நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் இதெல்லாம் நீயும் நின் குறிப்பினில் பொறுத்து நல்கு வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தம் மேய வேலை வண்டனே. அர்த்தம் பண்ணிக்கிற போது பாருங்கள். முதல்ல வண்டுலாவு சுரும்புலாவு தண்டுழாய், சுரும்புனா வண்டுகள், வண்டுகள் உலாவுகின்ற குளிர்ச்சியான துளசி மாலை அவனை தண்டுழாய். அப்புறம் மாயனே இருக்குது, மாயோனேன்னு படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து பாற்கடலில் இங்கே இருக்குது வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தமேய வேலை வண்ணனே. இது ஒரு அட்ரஸ். வேலை நீர்னா கடல், பாற்கடலில் உள்ள படுக்கையோடு பக்தர்கள் சிந்தையில் வர்த்திக்கிற கடல் வண்ணனே மாயோனே. மேலே ஒரு மாயம் இருக்கா, அதையும் சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கணும். நம்ம இதுவரையிலையும் நம்ம என்ன படிச்சிருக்கோம்னா சுரும்புலாவு தண்டுழாய் மாய, அதுக்கு அர்த்தம் பண்ணிட்டோம். வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தமேய வேலை வண்ணனே, வேலைன்னா கடல், கடல் வண்ணனே அப்படின்னு பெருமாளை எப்படிலாம் அட்ரஸ் பண்ணிட்டார். இப்போ என்ன சொல்கிறார்? தூய நாயும் அன்றியும், நான் பரிசுத்தமானவனாகவோ அல்லது சுத்தமற்றவனாகவோ நீசனான அடியேன். அதாவது தூயனாயும் அன்றியும், தூயனுக்கு ஆப்போசிட் சுத்தமற்றவன். தூயனாயும் அன்றியும் அப்படிப்பட்ட நான் நீசனான அடியேன் நாயினேன் அப்படின்னு போட்டிருக்கார். நம்ம நீசனான அடியேன் நின்னைனா உன்னை வணங்கி வாழ்த்தும் கீதெல்லாம், உன்னை வணங்கி நான் வாழ்த்துகின்ற இந்த விஷயமெல்லாம் எதுக்காகன்னு தான் சொல்ல வர்றேன். புரிஞ்சுதா? நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் கீதெல்லாம் வேறு எதுக்காகவும் இல்லை, நீயும் நின் குறிப்பினில் பொறுத்து நல்கு, அவ்வளோதான் அர்த்தம். என்னை இதெல்லாம் என்னை உன் கருத்தில் கொள்வதற்காக.
வேறு ஒன்றும் இல்லை. அடியேன் பெருமானே நான் வந்துட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு பெரியாழ்வார் சொல்கிற மாதிரி சொல்லிட்டேன், நோட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறார். என்ன நின்னை நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம்? நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் இதெல்லாம் நீயும் நின் குறிப்பினில் பொறுத்து நல்கு. ஏன்னா என்ன மாதிரி ஆசாமியை ஞாபகம் வச்சுக்கிறது தேவையில்லை தான் அவனுக்கு. அதனால் என்னுடைய என்ன சொல் நீசத்தனத்தை பொறுத்து என்னை உன் குறிப்பினில் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கா மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். இந்த அன்வயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அர்த்தம் படிக்கிற போது தெரியும் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தூயனாயும் அன்றியும் சுரும்புலாவு தந்துழாய் மாய நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் இதெல்லாம் நீயும் நின் குறிப்பினின் பொறுத்து நல்கு வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தம் மேய வேலை வண்டனே. இந்த வேலை நீர் பாயலோடு, பாயெல்லாம் படுக்க, பாம்பு படுக்கையோட அவர்கள் பக்த சித்தத்தில் இருக்கானா சுவாமி அப்படின்னு பெருமாள் அட்ரஸ் பண்ணுறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.